இங்கே நிறைய பேர் செய்யற தப்பு என்ன தெரியுமா? ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கான், ரொம்ப மன உளைச்சலில் இருக்கான், இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு அவங்ககிட்ட போய் நம்ம பேசுவோம். என்னடா ஏன்டா இப்படி இருக்க, சரி பார்த்து ஒழுங்கா இரு அப்படின்னு ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணுவோம். நம்ம வந்து இறங்கி கிட்ட போய் பேசுவோம். நிறைய பேர் அப்படி தான் பேசுவீங்க. ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? நீ என்னப்பா அசால்ட்டாக பேசிடுவ, உனக்கு வந்து நல்ல வாழ்க்கை, அதனால் நீ சந்தோஷமாக இருக்க, என் இடத்துல இருந்து பாரு, என் பொசிஷனில் இருந்து பாரு, என் நிலமை உனக்கு வந்தால் தெரியும், நீ அந்த நிலமையில இருந்தால் தெரியும் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ண வந்தவனையும் கையை பிடிச்சி பள்ளத்துள்ள வலிக்கிற மாதிரி, நீ அந்த நிலைமைக்கு வா, நீ இந்த நிலைமையில இருந்தினா தான் தெரியும்ன்ட்டு அவனையும் இவன் நிலைமைக்கு வலிப்பான். அந்த அவனையும் அந்த நிலைமைக்கு வலிப்பான். இப்போ இதில் மெயின் மேட்ரு என்னென்னு பார்க்க போனால், அவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்திருக்கான் அப்படின்றது கூட இவனுக்கு நாலேஜ் இல்லாமல் அவனும் இந்த நிலைமைக்கு வரணுன்றதை இவன் பேசுவான். இப்போ இதில் நாங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இக்கட்டான சூழ்நிலைக்கு இருக்கிற காரணமே அவனுடைய மனநிலைமை தான். ஃபஸ்ட்டு அவன் மனநிலைமை தான் மாறணும். அவன் மனநிலைமை மாறினா தான் அவன் நல்ல வாழ்க்கைக்கு வர முடியும், நல்ல நிலைமைக்கு வர முடியும். நம்ம எவ்வளவு தான் போய் ஒருத்தருக்கு சொன்னாலும் ஒருத்தருக்கு புரிய வச்சாலும் அதில் யூஸும் இல்லை, பலனும் இல்லை. அவனாக வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மாற முடியும். அவன் மாறும்போது தான் நம்ம அவனுக்கு ஹெல்ப்பே பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு தான் முட்டி மோதி போய் பண்ணாலும் பண்ணவே முடியாது. இதை நிறைய பேர் புரிஞ்சிக்கணும். மெயினாக அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சிக்கணும். நம்ம மாற வேண்டியது நம்ம தான், நம்ம மனநிலைமை தான் மாறணும். நிறைய பேர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண தான் நினைக்கிறாங்க அப்படின்றது. இப்போ நான் சொல்கிறது தான் நிறைய பேரை குறிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதுதான் உண்மை. அந்த மனநிலைமை மாறினா தான் என் வாழ்க்கையே மாறும்.